Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு சோனாலிகா கார்டன் டிராக்டருங்க மினி டிராக்டர் தான் விற்பனைக்கு வந்திருக்குது. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேவைப்படுற விவசாய கருவிகள் நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோ பாருங்கள் மற்றும் சப்ஸ்கிரைபும் பண்ணி பாருங்கள் வீடியோவை. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு பார்த்தீங்கன்னா tractor Sonalika garden track DI 22 தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2023 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா 2024 தான் பண்ணியிருக்கிறாங்க. வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 24 ஹெச்பி உள்ள மினி டிராக்டர் செக்மெண்ட் தாங்க. வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனருங்க. ஒரே ஓனர் பேரில் தான் வண்டி இருக்குது. டைரக்ட் பார்ட்டி தாங்க. வண்டி எவ்வளோ மணி நேரம் ஓடிக்குன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 360 மணி நேரம் தாங்க வண்டி ஓடி இருக்குது. ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷனில் மினி டிராக்டருங்க. ஆர்டினரி ஸ்டேரிங் தாங்க. ஆயில் பிரேக் வந்துடுதுங்க வண்டியில். வண்டி பார்த்தீங்கன்னா குட் கண்டிஷனுங்க. இன்ஜின் கீர் பாக்ஸ் எல்லாமே மிக தெளிவாக இருக்குங்க வண்டி. உங்களுக்கு எடுத்திங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் ஓட்டுறது எல்லாமே சூப்பராக இருக்கும். வண்டியோட டயர் கண்டிஷன் பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா 90% இருக்குதுங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா 85% இருக்குதுங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயி கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா 4,20,000 ரூபா கேட்குறாங்க. வெறும் வண்டி மட்டும்தாங்க இருக்குது அவங்கக்கிட்ட. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. இந்த அமௌண்ட்டும் நீங்கள் நேரில் போனால் ரேட்டை அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க, குறைச்சி தருவாங்க. விவசாயியோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் அவங்க டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணலாம். நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்துட்டு ரேட்டை பேசி எடுத்துக்கலாம் நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட விவசாய கருவிகள் ஏதாவது விற்பனைக்கு பண்ணணும்னு இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. நீங்கள் நான் டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணலாம். உங்களோட விவசாய கருவியிலும் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். நன்றி, வணக்கம்.